பாண்டியன் ஸ்டோர்ஸ் சத்யா சாய்க்கு நடந்தது இதுதான். ஆனாலும் அந்த பொண்ணு சொல்லாமலே தெரிய வந்துருச்சு. சினிமாவிற்கு எத்தனை கோடி ரசிகர்கள் இருக்கிறார்களோ அதே அளவிற்கு தமிழ் மற்றும் பல மொழி நாடகங்களுக்கும் ரசிகர்கள் உள்ளனர். அந்த வகையில் நம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் குடும்ப பெண்கள் மற்றும் முதியவர்கள், ஏன் சில ஆண்கள் கூட சீரியல் பார்ப்பதை தங்கள் பழக்கங்களில் ஒன்றாக வைத்துள்ளனர். அப்படி பல தமிழ் சீரியல்கள் மாற்று மொழிகளில் ஒளிபரப்பப்படும் சீரியல்கள் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் ஒளிபரப்பப்பட்டாலும் அதையும் விரும்பி பார்க்கும் ரசிகர்களும் நம் தமிழகத்தில் உள்ளனர். அப்படிப்பட்ட சீரியல்கள் பிரபல தனியார் தொலைக்காட்சியால் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதில் பல சீரியல் டிஆர்பி ரேட்டிங் அதிகமாகவும் வாரத்திற்கு வாரம் எதிர்பார்ப்புகளும் கூடிய வண்ணம் உள்ளது. அந்த வகையில் பிரபல தனியார் தொலைக்காட்சியான விஜய் டிவியில் ஒளிபரப்பப்படுகின்ற சீரியல்கள் அனைத்துமே எப்பொழுதுமே டாப் டிஆர்பியில் இருந்துள்ளது. ஒரு சில நேரங்களில் இந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் சீரியல்கள் மக்கள் மத்தியிலும் ஊடுருவி மக்களை பெருமளவில் ஆதங்கம் கொள்ளும் அளவிற்கு அவர்களின் வாழ்க்கைக்குள் புகுந்து அவர்களின் வாழ்க்கைக்கு ஒத்தான கதையை எழுதி பல பாராட்டுகளையும் பெற்று வருகின்றன. அப்படிப்பட்ட பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் ஒரு முக்கிய சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த நாடகமானது தற்போது இரண்டாவது சீசனை எட்டி உள்ளது. முதல் சீசன் ஒளிபரப்பப்பட்ட போது அண்ணன் தம்பிகளின் பாசத்தோடு அன்னிமார்களின் பாசத்தோடு ஒரு குடும்ப பாங்கான கதைக்களத்தை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த நாடகம். அது மட்டும் இன்றி இந்த நாடகத்தில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே கனகச்சிதமாக தனது கதையையும் தனது கதாபாத்திரத்தையும் வெளிப்படுத்தி மக்களோடு தங்களை தொடர்பு படுத்திக் கொண்டனர். மேலும் இந்த சீரியலை பார்க்கும் பலரும் என் அண்ணனை போல என் தம்பியை போல என்று தங்களை அந்த நாடகத்திலும் பார்த்து வந்தனர். அது மட்டும் இன்றி இந்த சீரியலில் விஜே சித்ராவின் கதாபாத்திரம் அனைவராலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் இறந்து போக அவரின் இடத்திற்கு மாற்று நடிகையை நடிக்க வைத்து மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய அந்த சீரியல் பல முயற்சிகளை மேற்கொண்டது. இருப்பினும் சித்ராவின் இடத்தை ஏறக்குறைய புதிதாக வந்த நடிகைகள் பூர்த்தி செய்தார்கள் என்று கூறப்படுகின்றன. இந்த சீரியல் மட்டுமின்றி பல சீரியல்களில் இவருக்கு பதில் இவர் என்ற மாற்று நடிகைகளை பார்த்திருப்போம். அப்படி இந்த பாண்டியன் ஸ்டோரில் முதல் சீசனின் ஒரு முஸ்லிம் பெண்ணாக நடித்த ஒரு கதாபாத்திரம் 2-3 சீன்களுக்கு பிறகு அந்த கதாபாத்திரத்தையே காட்டாமல் அந்த சீரியலும் முடிக்கப்பட்டது. மேலும் தற்பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸின் இரண்டாவது சீசனில் அன்று பாதியிலேயே விலகிய நடிகை இடம்பெற்றிருக்கிறார். அதோடு முதல் சீசனில் இருந்து விலகியதற்கான காரணத்தையும் சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். இது ஒட்டுமொத்த சின்னத்திரை வட்டாரத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
அதாவது சத்யா சாய் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் முதல் பாகத்தில் ஒரு முஸ்லிம் பெண்ணாக சில நாட்கள் நடித்திருந்தார். அது மட்டும் இன்றி இவரின் கேரக்டர் தான் கண்ணனின் ஜோடியாக கடைசி வரைக்கும் இந்த சீரியலில் பயணிப்பீர்கள் என்றெல்லாம் கூறப்பட்டதாம். ஆனால் இவரின் காட்சிகள் ஒளிபரப்பப்பட்ட சில நாட்களிலே சர்ச்சைகளும் விமர்சனங்களும் வந்ததால் இனி இந்த கேரக்டரை தொட வேண்டாம் என்று கூறியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே அந்த சீரியலில் இருந்து நான் விலகினேன் என்று சத்யா சாய் கூறியுள்ளார். அது மட்டும் இன்றி தற்போது இவர் பாண்டியன் ஸ்டோர் இரண்டாவது சீசனில் பாண்டியன் மற்றும் கோமதியின் கடைசி மகளாக அரசி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்.